ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் கடம்பு பால் பார்த்துருக்கீங்க? மாடு கன்று போட்டு அந்த பால் தான் கடும்பு பாலுன்னு வந்து பாருங்க. இது வந்திருக்கு எனக்கு. நமக்கு சென்னையிலையும் எனக்கு எப்போவுமே கிடைக்கும். கிடைக்கும்போது சரி வாங்கி செஞ்சுவேன். அதை நல்லா கிண்டி நம்ம நல்லா சுண்டி வரும்போது ஏலக்காய் தூளும் கொஞ்சம் சுகர் சர்க்கரையும் போட்டு நல்லா கலக்கி சாப்பிட்டா சூப்பராக பால்கோவா மாதிரி இருக்கும். எத்தனை பேர் இது சாப்பிட்ருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ அதை செய்ய போகிறோம். அதான் சரி அதை உங்களுக்கு காட்டலான்ட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு அதை எதுவும் கடாயும் வச்சுருக்கேன். அவங்க இந்த பால் அந்த கடும்பு பாலில் தண்ணி ஊற்றினாங்கன்னா அது தண்ணி தனியாக வந்துடும் நமக்கு உங்களுக்கு. ஆனால் அதோடு குடித்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நமக்கு திக்காக வரும். நல்லா திக்காக வரும்போது நம்ம ஏலக்காய் தூள்லாம் போடும்போது அப்படியே வாசனை சூப்பராக இருக்கும். பால்காவோட மிஞ்சின வாசனை டேஸ்ட்டு. இதெல்லாம் இயற்கையிலேயே கிடைக்கிறது நமக்கு. எங்கே காசு கொடுத்த கடையிலும் கிடைக்காது உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த அப்படியே வருது பாருங்கள். பக்குவம் தெரியுதா? இன்னும் திக்காகும். அப்படியே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா கொதிக்குது. கொதித்து உங்களுக்கு அப்படியே திக்காக வந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் அவங்க பாலில் நம்ம கடும்பு பாலை தண்ணி ஊற்றினா தான் இது கொதிக்கலாம், இன்னும் திக்காக வந்துடும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லாக பக்குவம் வந்துடும் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா திக்னஸ் ஆகிடும். இதை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கடும்பு பால் வந்து அப்படியே நல்லா சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். தண்ணிலாம் ஊற்றலைப்பா, நம்மளும் தண்ணி இனி ஊற்றுவாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஊற்றுவாங்க. அதுக்காக சொன்னதால நல்லா அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஏலக்காய் பொடியும் போட்டுருவோம். நல்ல வாசனை. ரொம்ப எல்லாருக்குமே கிடச்சா வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இது நமக்கு பால்கோவோட செம்ம டேஸ்ட் இருக்குங்க. இது கொஞ்சோண்டு நம்ம இது குங்குமப்பூவும் போட்டுருவோம் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டுக்கு. சுகர் போடல நான், ஏன்னா சுகர் போடாமையும் குடித்தா சூப்பராக இருக்கும். வேணும்னா போட்டுக்கலான்னு வச்சுருக்கேன். ஏன்னா சுகர் போடலை உங்களுக்கு. இது பாருங்க, ஏன்னா வேண்டியவங்களுக்கும் சுகர், வேண்டாதவங்களுக்கும் சுகர் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இதோட ஆஃப் பண்ணிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துருவோம். இதுலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. இதை பாருங்கள் எவ்வளோ கட்டியாக வச்சு பால்கோவா மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் நல்லா திக்னஸ் வரும் உங்களுக்கு. டேஸ்ட் பார்த்துருவோமா? நம்மளுடைய கடும்பு பால் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆச்சு பாருங்கள். சும்மா பாதாம் வந்து அழகாக சீவி போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்க வேறு ஒன்றும் இல்லை. இவங்க எவ்வளோ சூப்பராக கட்டி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்தை அவ்வளோ சுவையாக இருக்கும். டேஸ்ட் பார்க்குறேன் பாருங்களேன். இப்போ செம்ம டேஸ்ட். மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. யாருக்காவது கடும்பு பால் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி குடிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி நீங்களும் ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கடையில் கிடைக்கவே கிடைக்காது, வீடுகளில் தான் கிடைக்கும்.